நானாக பிம்பத்தில் நீயே.
குர் குர்.
இந்த சுண்டரி எப்போ இங்கே வந்து படுத்துச்சு? எங்களோட தான் சண்டை போட்டான், அப்புறம் எதுக்கு இங்கே வந்து படுத்தா? அப்பா மட்டும் பார்த்துருக்கட்டும், எனக்கெல்லாம் சரி இப்படி விழுவும். ஆளை மூஞ்சியும் பாரு. அப்பவே நான் சொன்னேன், கேட்டானா இந்த சேகரு? அந்த பிள்ளைய மட்டும் கூட்டுவலாம், இந்த பிள்ளை வேண்டான்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டே துணி கடையில் வச்சு காதில் வாங்கலாமே. இப்போ இவளோட எனக்கெல்லாம் ஒரே ரோதனையாக இருக்கு. இவளே ஒரு குழந்த, இதுக்கு பொம்மை வேற. வீட்டில் அவ்வளோ இடம் இருக்கு, இப்படி வந்து ஒட்டிட்டு தான் ஏறணுமாக்கும். இருட்டி பாரு உனக்கு. மணி முழிச்சதை இவ்வளோ சும்மா விட்டுறாத. உனக்கு பிடிச்ச எலும்பெல்லாம் நிறைய கிட்ட இருக்குன்னா நல்லா கடிச்சு தின்னு. நான் வாக்கிங் போயிட்டு வரேன், அப்பா வந்து பார்த்து திட்டுவாரு.
எங்க ராஜைய காணல? நாய், நாயா, நாய். முட்டா முட்டா.
ஒரே நிமிஷம் வர இரு அம்மு.
முட்டா முட்டா.
அப்படியே கூவிட்டே போடி. முட்டை விற்கிறவன் நினச்சி வந்து உன்னை யாராவது தூக்கிட்டு போட்டோம்.
எட தட்டையாட்ட கொல்லி கொடுக்க.
ஆமாம்மா, கொல்லி கொடு கொல்லி.
முட்டா.
ட்ரெஸ்ஸு தேனுடி, இருடி.
முட்டா முட்டா.
என்னடி?
ஊ ஊ.
வா வா
முட்டா.
வரேன். வந்துட்டேன். ஷூ ஷூ. வீட்டுக்குள்ள இருப்பேன்னு நினச்சோன்னா ஏடி இங்கே நிற்க சொன்னா? உனக்கு இது தேவைதான். அழுதுட்டே நிற்க பாரு. புடி ட்ரெஸ்ஸை போடுறி. ஐயோடா, எல்லாம் பத்தி விட்டாச்சுல, போடி. மேலே ட்ரெஸ்ஸையும் காணோம், கீழே செப்பலையும் காணோம். இப்படி ஜட்டியோட வந்தா வந்த வேகத்துக்கு அப்படியே நான் என்னை ஃபஃப்னு பிடிச்சிருக்கணும்டி. அவ்வளோதான். குட்டியாக இருக்கு பாரு தொப்பை. அதில் தொப்பில் சுற்றியும் 16 ஊசி போட்டிருப்பாங்க. போடுடி முதல்ல ட்ரெஸ்ஸை. நான் இதை வந்துச்சுல, ஒன்று வீட்டுக்குள்ளே ஓடி வந்திருக்கணும், இல்லை திரும்பி பார்க்காம ஓடி இருக்கணும். ரெண்டையும் பண்ணாத விட்டுட்டு ஒப்பாரி வச்சுட்டு இருக்க. ட்ரெஸ்ஸை போடுன்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது, போடுறாளா பாரு. ஷபா, இனி இதை வேற நான் போட்டுடணுமா? இவளுக்கு சேவை செய்யறக்கே என் காலம் போயிடுது.
வாய மூடு. எல்லாம் இந்த அம்மாவை சொல்லணும். அது பாட்டுக்கு ஜம்முன்னு குளிக்க போயிருச்சு. நானே இவகிட்ட மாட்டிட்டு முழிக்க. அடச்சை, பெரிய கலெக்டர் ஒரு நாயை விரட்ட முடியல, நிக்கிற ஸ்டைல பாரு, கையை பின்னாடி கட்டிக்கிட்டு. ஒரு ட்ரெஸ்ஸு கூட போட தெரியல, பேசினா மட்டும் கோவம் வருதாக்கு கோவம். அப்பா கையை கட்ட அவக்காலா, கையை கட்டிட்டு நிக்கா. போட்டு விட்டு தொலைறேன். இன்னும் என்னம்மா என்னம்மா குறைச்சலே? ஓ சூப்பரா அழகா இருக்க. உடனே க்ளோஸ்அப் விளம்பரத்துக்கு கூப்பிட்ட மாதிரி பல்ல பல்ல காட்டிடுவா. போட்டுட்டு இருக்கிறது வெள்ளை கலர் ட்ரெஸ்டி, நல்லா மழை காலம் வேறையா, சீரெல்லாம் தெரிக்குமா, நல்லா அழுக்கு பண்ணிட்டு வா. எங்க அம்மாவோ உங்க அம்மாவோ யார் துவைச்சாலும் அடி வாங்கத்தான் போற. ஐயோ புள்ள குத்திரிக்கா அம்மு, முடியலடி, நகரடி, மூச்சு முட்டுதடி, விடுடி, தலையெல்லாம் ஒரே அறுப்பு நாத்தம். இந்த உடம்பெல்லாம் எனக்கு மட்டும்தான் நடக்கணுமா? ஆண்டவா காப்பாத்தே. அம்மு உனக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா? அதுக்குன்னு எந்த கடையில நீ அரிசி வாங்குற, உன் அழகுல ஏன் உசுர வாங்குற, உண்மை எடையளவு பார்க்கணும் பார்க்கணும், உச்சந்தலைக்கு மேலே தூக்கணும் தூக்கணும், அழகியே எனக்கு மூச்சு முட்டணும், கத்தீரிக்கா குண்டு கத்தீரிக்கா, கண்ணம் இரண்டும் கில்ல சொல்லும் காதல் பேரிக்கா, குண்டான உடம்பிலக்க குதிரை சவாரி செஞ்சா குதிரை தான் இழைச்சி போச்சாம் சொன்னாங்க வீட்டில், ஒத்தையில நீ நடந்தா ஊர்வலம் போகுதுன்னு ஊருக்குள் பேச்சு இருக்கு, போகாதே ரோட்டில். ஏ குண்டு, நான் பாடுறது கூட உனக்கு புரியல? ஐயோ கோபப்படாத கோபப்படாத, நீ குண்டு இல்ல, சப்பியா பப்பியா, அழகா அழகா இருக்க. ஐயோ கிட்டக்கவே வேற நிக்கிறா, வெறி பூச்சி திடீர்னு எப்பவும் போல கடிச்சு வச்சுட்டா நான் போச்சு போச்சு. என்ன சொல்லி சமாளிக்க? கண்ணு அது கண்ணு மாதிரி, கண்ணோ அது பண்ணு மாதிரி, பார்வை அது கிண்ணு மாதிரி போத ஏத்துதடா, மூக்கு அது குல்ஃபி மாதிரி, உதடு அது பர்ஃபி மாதிரி, பொண்ணு இவ வேற மாதிரி என்ன கொண்டாடா, மசக்கியே மசக்கியே மயங்கி நானும் போறேன் நடி, சிரிக்கியே சிரிக்கியே சிதறி நானும் போறேன் நடி, ஒட்டு மொத்த உலக அழகையெல்லாம் ஒரு திணி வச்சிருக்கியே.
இல்லைன்னு சொன்னா மட்டும் விடவா போறேன்? இதெல்லாம் இப்பவே உனக்கு புரியுதாடி? ஆ, குண்டு கத்திரிக்காய் தள்ளு. ஆ, நீ எல்லாம் ஒன்றும் வர வேண்டாம், அப்புறமா வா. என்ன தள்ளு. ஓ தள்ளுடி. ம், என்னம்மா? பாய், நான் விளையாடிட்டு வரேன். என்ன, ஒன்று வீட்டுக்குள்ளே போ, இல்லை உங்கள் வீட்டுக்கு போ. ஆ, ம், ஆள் இருக்கா இல்லையா? ஏய், சும்மா பல்ல பல்ல காட்டிட்டு இங்கேயே நிற்காத. என்ன, ஒன்று வீட்டுக்குள்ளே போ, இல்லை உங்கள் வீட்டுக்கு போ, இல்லை மறுபடியும் நாய் வந்துடும் பார்த்துக்கோ. ஆ, எனக்கு என்னப்பா, நான் போகிறேன். நாய் வரட்டும், பூச்சாண்டி வரட்டும், யார் வேணா வரட்டும், எனக்கு ஒன்றும் கவலை இல்லைப்பா. பாய் பாய்.
அந்த காப்பாத்திட்டான், தப்பிச்சிட்டான். இன்னைக்கு மாட்டணும், அவ்வளோதான். ஐயா ஐயா, எப்படியாவது முதல்ல இங்கிருந்து ஓடணும்டா சாமி. ஐயா மாட்டணும். ஐயா, ஏன் அந்த நாயோட அம்மா வாட்டுக்குதே? எப்படி இது வந்துச்சு? நீ எப்படி இங்கிருந்து போறது?
எங்க ஊரு பிடிக்குதா? எங்க கண்ணி இருக்குதா? சுத்தி வரும் காத்துல சுட்டு இரு மணக்குதா? முட்டை கோழி பிடிக்கவா? முறைப்படி சமைக்கவா? எலும்புக கடிக்கையில் எந்த கொஞ்சம் நினைக்கவா? சோறு ருசிக்கவா? சமைச்ச கைய கொஞ்சம் ரசிக்கவா?
ம், சமையலை பற்றி அவ்வளோவா தெரியலனாலும் ஓரளவுக்கு சமைச்சிருக்கேன். அவளுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? ம், அவ அளவுக்கு அவங்க அம்மா அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு இருக்கும். ஐயோ, என்ன பண்ணுவா? சாப்பிட மாட்டாளோ? எப்பவும் அஜயாவது கூட இருப்பான். ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே ஏதோ ஒன்று பண்ணி வைப்போம். இன்னைக்கு அவனும் இல்லை, தனியாகவே சமைச்சு ஐயோ எல்லாரும் சாப்பிடுவாங்களா மாட்டாங்களா? பயமா இருக்கே. சரி, எடுத்து வச்சுட்டு குளிக்க போவோம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல. சாப்பிட்டு யாருக்கும் எதுவும் ஆகாமல் இருந்தால் சரிதான். அப்பா இருந்தாருன்னா கூப்பிட்டு நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டுடணும். நம்ம வீட்டுக்கு வந்தவளை நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சி சமைக்க வந்தேன், சொதப்பிட்டேன்னு நினைக்கேன். முதல்ல குளிச்சுட்டு வருவோம், அப்புறம் பார்க்கலாம்.
சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா?
ம், இவனையெல்லாம் இப்படியெல்லாம் பாடி இம்ப்ரெஸ் பண்ணவே முடியாது. எங்காச்சும் ட்ரை பண்ணிடாதடா சேகர், கடைசியில் நீ எனக்கு கருத்துனின்னு சொல்லிட்டு போயிடுவா இவ, அப்பேற்பட்டவ.
சும்மாவே இவன் எவ்வளோ அழுத்தமான ஆளு. மனசுல இருக்கிறத வாயை திறந்து சொல்ல மாட்டான். ஆனால் கண்ணை பார்த்தா எனக்கு தெரியாதாக்கும். நடிப்பு அத்தனையும் கள்ளி.
Thank you Sri Chakra.
சரி சரி, அழாத. என்னது நியூஸில் அவனுங்களை பற்றி ஒன்றுமே சொல்ல காணோம். சத்யனும் சிவராமனும் ஊருக்கு போனாங்க, அவங்களும் எந்த தகவலும் சொல்லலை. சத்யனுக்கு கூப்பிட்டியா ரேவதி?
நைட்டு கூப்பிட்டேன், எடுக்கலாம். சிவாப்பா தான் பேசிச்சு.
சத்யா கூட பேசிட்டாராமாவா?
வரல. சிவாப்பா நான் போய் சமாதானம் பண்றேன்னு சொல்லிச்சு. நீ என்னாச்சுன்னு சொல்லவே இல்லை.
சரி சரி, ஃபோன் பண்ணா கேளு.
ம்.
ஆஹா, ரேவதி அழுதுட்டு உட்காந்துருக்கா. அப்போ நாய் கடிச்சு வச்சுச்சா இல்லை புரட்டி வச்சுச்சா? ஐயோ தெரியலையே, எப்படி கேட்கறது? அஜய். ஆ டாடி. என்ன? ஒன்றும் இல்லை டாடி, வாக்கிங் போயிட்டு வந்தனா அதான். ம், அப்போ போய் குளி. ம். இல்லை போய் சேகர் சமைச்சிட்டு இருக்கான், கூட ஹெல்ப் பண்ணுறியா? அதான்னு பார்த்தேன், என்னடா மீச இங்கே உட்காந்துருக்கேன்னு. இல்லைன்னா இங்கே உட்காந்துருக்காதே, சமைச்சிட்டெல்லாம் இருக்கும். அது சரி, இவன் என்ன ஒத்தையா சமைக்கான்? என்ன விஷயமா இருக்கும்? ஒன்று மீசை கூட சமைக்கணும், இல்லை நம்ம கூட சமைக்கணும். வேலைக்கார அக்கா கூட இன்னும் வரல. இல்லைன்னா கூட அவங்க ஏதோ கூட மாட செய்வாங்க. ம். ஏய் சுப்பு. ம், பாவம் சேகர், ரேகாக்காக எவ்வளோ இறங்கி போகிறான். அந்த பொண்ணு என்னடான்னா மனசில் இருக்கிறத வாயை திறந்து சொல்லுவேனாங்குது. பரவாயில்ல பரவாயில்ல, பையன் ரொம்ப தான் மாறிட்டான்ல. ம், அப்பனுக்கு தப்பாத பிள்ளையாச்சே, அப்புறம் அப்பா மாதிரி தானே இருப்பான். சுப்பு, அவனையே பார்த்துட்டு இருந்து என்ன ஆக போதீங்க? ஆ, அவனே இப்போதான் வந்திருக்கான், இன்னும் குளிக்கல. இல்லை உன்னை வேற கண்டுக்க போறானாக்கும். ம், இந்த கெடா மிஸ்ஸை யாரை பேசிட்டு கிடக்கு? ஐயோ சுப்பு. ம், சுப்பு. டாடி. என்னடா? இது உன் சுப்பு தான், உன்னோட சுப்புவே தான். என்னடா சுப்பு இப்படி வேஷம் கட்டிட்டு வந்திருக்க? அசிங்கமா இருக்குடா. ஆ, கூத்து இருக்கான் நைட்டு, அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. உன்னை காலையிலேயே தேடிட்டு நீ வந்த வாசனை வந்ததும் ஓடி வந்துருச்சு. இந்த கெடா மிஸ்ஸுக்கு வயசானாலும் நக்கல் ஒன்றும் குறைய மாட்டேங்குது. ச்சே, அம்மா இந்த அப்பதான் இதோட நக்கல் தாங்க முடியலன்னா அம்மா இல்லாத அப்பவும் கொஞ்சமாவது வருத்தம் இருக்கான் என் அம்மா இல்லைன்னு. இந்த சுப்பையை குறைக்காம கூட நிற்கான். என்னாச்சு அவனுக்கு? யாரும் இப்படி பண்ணியிருப்பாங்க? சுப்பு, ஏமா இப்படி இருக்க? யார் உன்னை இப்படி பண்ணா? ஆமா, நீ தொட்டில போட்டு தாளாட்டு, உன் பிள்ளை இல்ல. கெடா மிஸ்ஸுக்கு இப்போ என்ன பிரச்சனை? உட்காந்துட்டு தானே இருக்கே, போய் அவன் என்ன செய்யறானாவது பார்க்கலாம்ல. அதை விட்டுட்டு ஏன் கூடயே வம்புக்கு நிற்கிது. என்னடா, போய் ரெண்டு நாயும் குளிங்க.
டூ டாக்கா? என்ன சின்ன சக்கரை?
அது ஒன்றும் இல்லை, காலையில் ரெண்டு பேர் குளிக்காம நிற்கிறாங்கல்ல, அதான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த கெடா மிஸ் இவன் முன்னாடி வச்சு தான் என்னை கேவலப்படுத்தணுமா? ஐயோ, நீ காலேஜில் போய் எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் சொல்லி சொல்லி சிரிப்பாளே. என்னமோ ரொம்ப பயந்துருந்த?
ஆமா சின்ன சக்கரா, சின்ன வயசுல என்னையா எப்படி தெரியுமா நாய் பயமுத்துச்சு. அது வந்து எனக்கு நாய்னாலே பயம். இதுவும் என்ன பண்ணிடும் கடிச்சிரும் நினைச்சேன். அதுக்குள்ள நீ வந்து என்னை காப்பாத்திட்ட.
எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம். இவனோட பெட்டா இது. யாராவது வந்தால் இதை கூட்டிகிட்டு வந்து பெட்ரூமில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் கேட்கவே மாட்டான். நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களே, அதான் நாய் அப்படி பண்ணிருச்சு. நான் இல்லை, சுப்பு. பப்பு. என் சுப்பு ஒன்றும் பண்ணலைல்ல?
பண்ணலாம், பண்ணிடுமோன்னு பயந்தேன். எவ்வளவு பயமா இருந்தது தெரியுமா? உனக்கு என்ன, நானாவே தொப்புல சுத்தி ஊசி போடணும்.
அப்படி ஒன்று நடக்கணும் தானே விட்டுட்டு வந்தேன். கொழு பிடிச்சவன். வீட்டில் ஹோட்டல் ரூம்லன்னு எங்கெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் என்னை வச்சு வச்சு செஞ்சில. உன்னை வச்சு செய்யலான்னு பார்த்தா நீ எனக்கே திருப்பி ரிவெஞ்ச் கொடுத்துட்ற. நல்ல வேலை கெடாமி என் ரூமுக்கு வரும்போது நீ மட்டும்தான் இருந்த, நான் இல்லை. அப்படின்னாலும் சந்தேகப்பட்டுட்டு இப்போ இல்லைனாலும் எப்போ ஒரு நாள் பிடிச்சி என்னை வாங்கு வாங்குன்னு வாங்கு பாரேன்.
உண்ட நாய் ஒரே பிடி பிடிச்சிருந்தா என் எறும்பெல்லாம் வந்திருக்கும் தெரியுமா?
அதான் நடக்கலையே. நான் இல்லை, சுப்பு.
நீ சுப் கரோ அண்ணே.
அந்த சுப்பு இல்லைம்மா, சுப்பிரமணியன். அதோட பாதி பேரு சுப்பு.
ஓ, அப்ப பெல் பெல்.
இதோ நீ சொன்னது ஓடி வந்துருச்சு பாரு. இது பேர் தான் பெல் பெல்.
ஓ, இது பேரடா மணியா? மணி மணி கினி மணி மணி.
என்ன பண்ணட்டும், உனக்கு கொழுப்பு மட்டும் குறைய மாட்டேதுடி.
என்ன அஸ்கா சீனி சக்கரை பெல் பெல் மணி மணிங்க மணி கொடுக்க மாட்டேங்குது.
அடப்பாவி சண்டாளி, மணி மணினா காசு நினைச்சிட்டியா நீ? உன்ன தீனி பண்டாரமா இருக்கா இல்லை பண பைத்தியமா இருக்கா? என்ன ரகம் இவ? ரேகாக்கும் இவளுக்கும் ஒன்றும் கூட ஒத்து போகிற மாதிரி தெரியல. எப்படி இவ கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க? அப்பா தெய்வம்டா அந்த பொண்ணு. அது அந்த மணி இல்லாமோ? நீ கேட்குற கினிமணி பூஜை ரூம்ல இருக்கு, போய் எடுத்துக்கோ.
ஐ, உன்னோட பெட்டோட நேம் என்ன? மணி. மணினா என்ன? காசு, துட்டு. நான் துட்டை தானே கேட்டேன், நீ என்ன பூஜை ரூம்ல எதுக்கு சொல்ற?
நீ தானே கினிமணினா? கினிமணினா பூஜை ரூம்ல இருக்க மணி தான். என்ன?
ஐ, பொய் சொல்லாட என்ன?
நானு.
ஆமா, பொய் சொன்ன வாயில புண்ணு வந்துடு, புண்ணு.
பொய் சொன்னால வாயில புண்ணு வராது. ஆ, பி காம்ப்ளெக்ஸ் கம்மியா இருந்தா தான் வாயில புண்ணு வரும்.
இங்காடு குஜை, சும்மா லொல்லு பண்ணாத என்ன? சொல்றத கேளு குஜை. இது வீடு. சும்மைக்கு அடிக்கடி நீ டாக்டர் ப்ரூவ் பண்றதுக்கு இது ஹாஸ்பிட்டல் இல்ல. ஆ, உன்னோட சேட்டையெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல வச்சுக்கோ. என்ன குஜை, சொன்னது விளங்குனதா?
ஆ சரிங்க மேடம், சரிங்க. என் பேர் குஜி இல்லைங்க, அஜய்.
ஆ, I know I know Kujai.
Ajay.
Kujai.
இங்க யாரும்மா? என் பேர் அஜய். அப்புறம் என் பெட்டு நேமு MONEY மணி இல்லை, MANI மணி. புரிஞ்சுதா?
ஓ புரிஞ்சது மிஸ்டர் MONKEY.
பீத்தச்சிருக்கி காலங்காத்தால கடுப்பை கிளப்புறா பாரு. அதுவும் அப்பா முன்னாடி. நான் திருப்பி வச்சு செய்ய மாட்டேன்னு சொல்லிதானடி. ஆ, நான் மணி அஜய்ன்னு சொல்லி கொடுக்கேன், நீ என்ன மங்கின்னு சொல்ற என்ன? மேடம், நான் உங்களோட நேமு MONKEY கேட்கல. ஆ, என்னோட நேமு AJAIன்னு சொன்னேன். ஆ, அசிங்கப்பட்டால் அம்மு.
ஏய், என்ன பார்த்தா மங்கி சொல்ற? நீ தான்டா மங்கி. ராஸ்கல், என்னை தனியா டாக்கு கூட தூங்க விட்டுட்டு போயிட்டு ஆயா பேசுறான் வாய்.
இந்த எறா மிஸ்ஸுக்கு சிரிப்பு பத்தியா? ஆ, டாக்கு டாக்கு கூட தானே தூங்கணும், அதானே விட்டுட்டு போனேன், அது கூட தெரியல.
சொல்லுடா, அடுக்கடா என்னை தனியா தூங்க விட்டுட்டு போனா?
நீ எதுக்குமா உங்க ரூம்லேருந்து வந்து என் ரூம்ல தூங்கின?
அடே என் இஷ்டம். ஆனா நான் கேட்டதுக்கு பதிலா சொல்லு.
நான் வாக்கிங் போனேன்.
டாடு புழுகாட, வேணுன்ட்டே நான் நாய்க்கிட்ட கடி வாங்கட்டும்னு விட்டுட்டு போனேன்னு உண்மையை சொல்லு, சரியா?
ஷபா, குட்டி பிசாசு கண்டுபிடிச்சிருச்சு. அப்புறம் எது கேக்குது?
குஜை.
அஜய். என்ன எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கே? அதான் உனக்கு பொறுக்காதே. என்ன மச்சான், நான் வந்தது முகமே மாறிடுச்சே. அதான் தெரியுதுல்ல, அப்போ வந்த வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போக வேண்டியதானே. அக்காவை கட்டினா குடும்பம் நடத்தினா என் வாழ்க்கையை பார்த்தனா நானே சிவனே நிற்கேன். உனக்கு என்ன, என் குடி எப்போ கெடுன்னு காத்துட்டு இருக்கிற மாதிரி ஆவுன்னா வந்துக்கிட்டே. என்ன வீட்டில் நாய்களோட எண்ணிக்கை ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு போல.
நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே நீங்கள் என்னதான் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியாம இல்லை, தெரியும். நான் இருக்கிறதே அப்பாக்காகவும் சேகருக்காகவும் மட்டும்தான். அதான் ஊசியில் தின்னு உடம்பு வளர்த்தியாச்சு இல்லை, இனி படிக்கிறேங்கிற பேரில் சொத்தெல்லாம் சுரண்டிட்டு போகலான்னு நீ உட்காந்துருக்கியா? அஜய். டாடி. சுப்புவும் மணியும் கூட்டிகிட்டு போயா? ம். ஏன் மச்சான் இருக்கட்டுமே. எதுக்குடா எதுக்கு? என் பையனை நீ பாட்டுக்கு பேசிகிட்டே இருப்ப, என்னால் பேச முடியாமல் நான் தவிக்கிறதை பார்த்து ரசிக்கவா? <laughs> ஒன்றும் இல்லை அஜய், நீயும் சேகரும் ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேனா அதான் பாட்டு போகலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ம். இதான் மச்சான் புதுசா? அதான் வந்தோடனே பார்த்துட்டியே, அப்புறம் நான் தெரியாத மாதிரியே கேட்குற? சேகரோட ஃப்ரெண்டு. ஓ, உன் பேர் என்ன பாப்பா?
நான் பாப்பாவா? அப்ப நீங்க பீப்பாயா?
சுண்டு சுண்டுதான். உன்னை விட நான் எவ்வளோ வயசு பெரியவன், என்கிட்ட இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்ன? நான் ஒழுங்கா தானே கேட்டேன் உன் பேர் என்னன்னு.
ஓ, பெரியவங்க கிட்ட மரியாதையா பேசணும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க பெரியவங்க மாதிரி நடந்துகிட்டாடா மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
என்னமோ சொல்றான், ஆனா புரியலையே. பாப்பா,
பெரியவங்க பெரியவங்க மாதிரி நடந்துக்கணும்னு சொன்னாங்க. நீங்க அப்படியா நடந்துக்கிட்டீங்க? நான் எல்லாம் நடையாடுக்கு சொன்னீங்களே.
ஆமா, ஏற்கனவே நிறைய நாய் இருக்கீங்க, போதா குறைக்கும் புதுசா நாய் வேற வந்திருக்குல்ல, அதான். நீ இன்னைக்கு வாங்குவடா, வாங்காம போக மாட்ட. அவ யாரோட பொண்ணுன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்க. சிவராமன் வளர்த்தவதான், ஆனா நல்ல குணம்லாம் தான் அவன்கிட்ட இருந்து வந்திருக்கும். அவன் சத்தியம் பொண்ணு, சத்தியனை விட நல்லா துள்ளத்தா செய்வா, நல்லா வாங்கி கட்டிக்கோ.
அடுடா பீப்பாயி.
பாப்பா.
ஷூ, நாய் பூண்ட வீடு கூட விளங்கிடும். ஏன் ஆமை பூந்த வீடு கூட விளங்கிடும். முயலாமையும் யானையும் பூந்த வீடு விளங்கவே விளங்காடு.
என் கால் தூசிக்கு தேற மாட்டா இவ. இவெல்லாம் என்ன பேச்சு பேசுறா? சின்ன பொண்ணுக்கிட்டெல்லாம் வாங்கி கட்டிக்கிற, தேவையாடா உனக்கு இது? ஆ.
நீங்க சொன்னதே எனக்கு விளங்குன மாதிரி இருந்துச்சு, விளங்காத மாதிரியும் இருந்துச்சு. நான் சொன்னது உங்களுக்கு விளங்குச்சா?
சுண்டலி சைஸ் இருந்துக்கிட்டு என்ன யானைன்னு நீ சொல்ற, எனக்கு இது வழங்காமையா இருக்கும். என்ன பண்றது, சொத்து கொசம் தான் எல்லாத்தையும் பல்ல கடிச்சிட்டு போக வேண்டியதா இருக்கு. ஐயோ, இவன் ஏதாவது சொன்னானா அவ தாங்காம அழுதுருவாளே. அம்மு, நீ என் கூட வா.
ஆ.
போமா, நாய்களோட போய் அதை குளிப்பாட்டி கூட்டியா போ. நீ என்னதான் திரும்ப திரும்ப நாயின்னு சொல்றீன்னு எனக்கு புரியாம இல்லை. நானும் அவளும் எவ்வளோ வேணா அடிச்சுப்போம், ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துருவோன்னு மட்டும் நீ நினைக்காத. நீ அவகிட்ட நல்லா வாங்கிட்டு தான் போவ. என்னாச்சு பார்த்துட்டே நிற்கிற?
இல்ல, காப்பி வேணுமா டீ வேணுமான்னு கேட்டு போட்டு கொண்டாந்து கொடுக்கலான்னு பார்த்தேன். நீங்க தான் நாய்க்கு மட்டும்தான் நன்றி இருக்கு, அதனால அதை போய் குளிப்பாட்ட சொன்னீங்களா? அதான் சரி டீ காப்பி வேண்டாம் போல இருக்குன்னு முடிவு பண்ணிக்கிட்டேன். சரி நான் போறேன்.
எங்கிருந்து தான் இந்த பிள்ளைய பிடிச்சானுங்கன்னு தெரியல. கொஞ்சம் நஞ்ச வாயா பேசுது குட்டிச்சாப்பான். காப்பி டீ குடிக்கிற வழக்கமெல்லாம் இல்லைம்மா, நான் உன்கிட்ட கேட்க மாட்டேன், சரியா? நீ போ.
ஓ சரி சரி. சுகர் பேஷண்டா? தெரியாம கேட்டுப்புட்டேன், சாரி.
சுகர் பேஷண்ட்டெல்லாம் இல்லை.
ஓ அப்ப என்ன ப்ரெஷரா?
இல்லைம்மா இல்லை.
ஓ அதெல்லாம் இல்லையா? அப்ப என்ன கேன்சரா?
ஐயோ அம்மு, அவனை பற்றி உனக்கு தெரியாதே, நீ பாட்டுக்கு வாயை கொடுத்துட்டு இருக்க. ஐயோ அம்மாடி.
ஆ அதெல்லாம் இடம் இல்லையா? சரி வராம பாத்துக்கங்க என்ன.
ஷபா. ம் அம்மு, உன் பேரு அம்முவா?
இல்ல.
அப்புறம்
என் பேர் தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆ நீங்க ஆடு.
என்னையா யாருன்னு கேட்குறேன்? கேப்படி கேட்பேன், ஏன் கேட்க மாட்டேன்? எல்லாம் இந்த சீனிவாசன் கொடுத்துருக்குற இடம். கொஞ்ச நாள் பொருடி, இவனோட இந்த சாம்ராஜ்யத்துக்கே நான் ராஜாவை காட்டுறேன்.
நீங்க ஆடா வேணா எடுங்க. என் பேர் தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் பண்ண போறது இல்லைல்ல, அதனால நான் சொல்ல மாட்டேன்.
சரி, நீ சொல்ல வேண்டாம், அப்ப நானே உனக்கு ஒரு பேர் வைக்கேன்.
என்னடு?
இல்லை, இவ்வளோ அழகா பேசுறியே, அதனால நானே உனக்கு பேர் வைக்கிறேன்னு சொன்னேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. அதெல்லாம் எங்க அப்பா எனக்கு அழகா வச்சிருக்கு.
யார் உங்க அப்பா?
அது தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? ஆ?
ஐயோ, நான் கூட சத்தியனை சொல்லிடுவாளோன்னு நினச்சேன். அம்மு,
ம்.
நீ போட தங்கம், குளிச்சுட்டு வா, சாப்பிட்லாம்.
இல்ல.
பெரியவங்க பேசுகிற இடத்துல குட்டி பிள்ளை உனக்கு என்ன வேலை? நீ போய் சாப்பிட்லாம், குளிச்சுட்டு வா, ஓடு.
ம்.
வா அம்மு, மணியை கூட்டு வா.
ம்.
Ajay, எங்கே போற? ரூம்க்கு. சாப்பிடலாம்டா. ஆ, குளிச்சுட்டு வரேன். சேகர் மாமா. டேய் இருடா ஒரு நிமிஷம். சொல்லுங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? <laughs> உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். எல்லாரும் சௌக்கியம். நம்ம பையனா நம்ம பையன்தான். ஆயிரம் இருந்தாலும் நம்ம வாரிசு நம்ம வாரிசு தானே. என்ன மச்சான்? <laughs> எல்லாமே என் வாரிசு தான். எல்லாமே நல்ல பசங்க தான். பார்க்குறவங்க கண்ணுக்கு தப்பாக தெரிஞ்சு அதுக்கு நான் என்ன பண்ணுறது? இவன் வந்தாவே வீட்டில் பிரச்சனை பண்ணாமல் போக மாட்டானே. அப்பா ஒரு மார்க்கமாக பேசுகிறான், இவன் ஒரு மார்க்கமாக பேசுகிறான், வீட்டில் நிம்மதியாக போயிடும். இவன் ரெண்டு பேர்த்து முகம் ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கு? இவன் ஏதாவது சொன்னானா என்ன? இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சின்ன சண்டை, அதான், வேற ஒன்றும் இல்லை. பார்த்தா அப்படி தெரியல. என் மூஞ்ச பார்த்தா எப்படி தெரியும்? சுப்புவை பாரு எப்படி பண்ணி வச்சிருக்காங்க. ஓ, இப்போ உன்னை விட்டுட்டு சுப்புவை பிடிச்சாச்சா? ம். ம். என்ன மாமா? அதோ இல்லப்பா. பார்த்து.
ஃபேட்டு கூடிக்கிட்டே போனா இப்படித்தான். தேவையில்லாதெல்லாம் உடம்புக்கு வந்து சீக்கிரம் போயிடணும் மேலே.
அம்மா பேசுறதே சரியில்லையே. அப்ப இங்க என்னமோ நடந்திருக்கு. அஜய் மறைக்கிறான். யாருப்பா இந்த பொண்ணு? ஃப்ரெண்டு மாமா. ஓ, ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க. லைஃப் லாங் கூட வருவாங்க, உயிரையே கொடுப்பாங்க. அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு. கூட பிறந்தவனை கொன்னப்பவே இவனையும் கொன்றிருக்கணும். அதுக்கப்புறம் நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன். இந்த அனாதை நாய் வேற கூடவே இருக்கான். ச்சே, அவனை முடிக்க விட்டுட்டு இவன் கதையை முடிக்கலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே. அதெல்லாம் வாஸ்தவம் தான். இருந்தாலும் கூடயே இருந்து சில பேர் குழியும் பறிப்பாங்க. அதனால கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ. அப்புறம் நான் ஃப்ரெண்டுன்னு தான் சொன்னேன், சொந்தக்காரங்கன்னு சொல்லலையே. நீங்கள் சொந்தக்காரங்கன்னு நினச்சிட்டிங்க போல இருக்கு. இது யாரு, புது சர்வெண்ட்டா? என்னோட ஏஞ்சலை பார்த்தா நீ சர்வெண்ட்டுன்னு கேட்குற? கொழுப்பு தாண்டா உனக்கு. சேகர், அவங்களும் என்னோட ஃப்ரெண்டு தான் மாமா. ஓ சாரிம்மா. என்ன ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காம இருக்கா? ரொம்ப சிம்பிளாக இருக்காங்களா? அதான் குப்பையில் வாசலுக்கு வெளியே வைக்க வேண்டியதை தூக்கி கோபுரத்தில் வச்சிட்டீங்களோன்னு நினச்சி கேட்டேன்.